ஹலோ மக்களே, முறுக்கு மாவு எப்படி அரைக்கலான்றதை பார்க்கலாமா? 1 கிலோ மாவு பச்சரிசி வாங்கிக்கோங்க. ரேஷன் கடையில் இருக்க பச்சரிசியாக இருந்தாலும் சரிதான். ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவுனதுக்கு அப்புறமா அதில் இருக்க தண்ணி எல்லாமே ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. சாயம் இல்லாத ஒரு வேட்டி இல்லைன்னா துண்டில் நம்மளுடைய அரிசியை காய வச்சுக்க போகிறோம். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, நல்லா காயட்டும். இது காயறதுக்குள்ளே நம்ம வந்து உளுந்தும் பச்சை பருப்பும் வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். உளுந்து, அதாவது 1 கிலோ அரிசிக்கு 100 கிராம் உளுந்து எடுத்துக்கணும். வெள்ளை உளுந்து தான் எடுத்துக்கணும், கருப்பு உளுந்து எடுக்கக்கூடாது. உளுந்தை நம்ம வந்து வறுக்கக்கூடாது, வெறும் சூடு தான் பண்ண போகிறோம். நல்லா ஹை ஃப்ளேமில் நம்மளுடைய வானலை வச்சுட்டு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா நல்லா சூடாகிடும். கை வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருந்துச்சுன்னா எடுத்துடணும். உளுந்தோட கலர் கூட மாறக்கூடாது. அடுத்ததாக பாசிப்பருப்பு. 1 கிலோ பச்சரிசிக்கு 100 கிராம் உளுந்து எடுத்த மாதிரி 100 கிராம் பாசிப்பருப்பு எடுக்கணும். பாசிப்பருப்பும் அதே மாதிரி சூடு தான் பண்ணணும். இப்போ நம்ம உளுந்து வறுத்த வானல் நல்லா சூடாக இருக்குன்றதுனால ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு பாசிப்பருப்பை சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா ஒரு நிமிஷம் கிளறினதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. பாசிப்பருப்பும் கலர் கூட மாறக்கூடாதுங்க, நல்லா சூடு தான் ஏறணும். நீங்கள் கை வச்சு பார்க்குறப்ப நல்லா சூடு இருந்தால் போதும், உடனே எடுத்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடணும், வானல்லே வைக்கக்கூடாது. எதுக்காக வேறு பிளேட்டில் மாற்றுறோன்னா அதே சூட்டில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து மாறிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரிசி கூட வந்து சேர்த்துக்கோங்க. அரிசிலையும் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ நம்மளுடைய பாசிப்பருப்பு, உளுந்து இது ரெண்டுமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. நம்மளுடைய மிக்சியில் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நைஸாக வராது. மாவை நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு தடவை சலிச்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய முறுக்கு மாவு ரெடி. எப்போ வேணுமோ அப்போ வந்து செஞ்சுக்கலாம். நம்ம சேனல்லே முறுக்கு ரெசிபி இருக்குது, அதையுமே பார்த்துருங்க. Thank you.